வணக்கம். இன்றைய சொல் நீராகாரம். நீராகாரத்தினுடைய பொருள் பழஞ்சோற்றில் கலந்த நீராகும். இதனுடைய மொழிபெயர்ப்பு rice water usually kept overnight. இதனை பற்றி ஒரு கூடுதல் குறிப்பு: மீதமான சோற்றில் அச்சோறு கெடாமல் இருக்க அச்சோறு முழுகும் அளவுக்கு நீரை ஊற்றுவர். அந்நீரால் அச்சோறு அடுத்த நாள் கெடாமல் இருக்கும். சில நேரங்களில் இந்த சோற்றை நீரில் கரைத்து கூட உண்பர். இதை ஒரு சூழலோடு எடுத்து பார்ப்போம். காலையில் எழுந்திரிச்சதும் நீத்துப்பாகம், நீராகாரம் குடிப்பது என்கிற வழக்கம் இருந்தது அப்போதெல்லாம். இப்பவும் கூட சிலர்கிட்ட இருக்கு. நீத்துப்பாகத்துக்கு பல பெயர்கள், வட்டாரத்துக்கு வட்டாரம் வேறுபடும். நீச்சு தண்ணி என்று சொல்கிறது இங்கே. சொற்பொருள் வளம் விக்சனரி. சொல் பயன்பாடு அந்த காலம் என்று கி. ராஜநாராயணன் எழுதிய சிறுகதையிலிருந்து பெறப்பட்டுள்ளது. நன்றி.